Thirukkural Adhikaram 3 நீத்தார் பெருமை, குறள் எண் இரண்டு, நடபைரவி ராகம், இருபதாவது மேளகர்த்தா ராகம், ஆரோகணம் ஆரோகணம். சரி க மா ப த நி ச சா நி த ப ம க ரி சா. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று.
இந்த குறளுக்கான விளக்கம், இந்த உலக பற்றுகளை எல்லாம் இல்லாம வாழ்றவங்களுடைய எண்ணிக்கை கணக்கில் அடங்காதுன்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில கூட நம் மத்தியில நிறைய நல்லது செய்யற, தனக்கென்று வாழாம மத்தவங்களுக்கு நல்லது செய்யற ஏராளமான மனிதர்களை பார்க்க முடியுது.
துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று.